காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு, பகுதி நூற்று நாற்பத்தி ஐந்து. உவமையற்ற உதட்டழகு. கேசாதி பாத வரிசையில் நாசிக்கப்புறம் வாய், வாயை மூடியிருக்கும் உதட்டை முதலில் வர்ணிக்கிறார் அறுபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில். சாதாரணமாக பவளத்துக்குத்தான் சிவப்பு உதட்டை உவமிப்பது வழக்கம். ஆனால் பவள சிவப்பெல்லாம் ஒரு சிவப்பே இல்லை என்கிற மாதிரி அப்படி ஒரு அழுத்தமான சிவப்பாக அம்பாளின் உதடு இருக்கிறது. இங்கே ஆச்சாரியால் பவளம் என்பது ஒரு கொடி என்ற பொது அபிப்பிராயத்தை வைத்து கவி கட்டியிருக்கிறார். பொதுவாக கொடிகள் பச்சையாய் இருக்கும், அவற்றில் பழுக்கிற பழம் சிவப்பாய் இருக்கும். கொடியே சிவப்பாக உள்ள பவளமும் பழுத்தால் அந்த பழம் இன்னும் எத்தனை சிவப்பாய் இருக்கும். அதை வேண்டுமானால் உதட்டுக்கு உவமிக்கலாம் என்று பார்த்தால் ம்ஹும், அப்படி பண்ணுவதற்கில்லை. ஏனென்றால் பவளப்பழம் பவளக்காய் என்றெல்லாம் எதுவும் அடியோடு இல்லையே என்று அங்கலாய்த்து கொள்கிறார். பவளக்கொடி என்று நாம் சொன்னாலும் அந்த பேரில் அர்ஜுனன் பெண்டாட்டிகளில் ஒருத்தியை சொல்கிறதுண்டு. வாஸ்தவத்தில் அது ஆக்டோபஸ் வகையராவை சேர்ந்த ஒரு ஜல ஜந்துவின் எலும்பு கூடுதான். அதற்கு காய் பழம் எல்லாம் எங்கிருந்து வரும்? சரி, கோவை பழம் என்று உதட்டுக்கு இன்னொரு உபமானம் சொல்வார்களே, அதையாவது இப்போதும் உவமிக்கலாம் என்பதால் அதற்கு சம்ஸ்கிருதத்தில் என்ன பெயர்? பிம்பம் என்று பெயர். பிம்பம் என்றால் கோவை, பிம்பம் என்றாலே பிரதிபிம்பம் என்றும் அர்த்தம். அப்படித்தான் இந்த கோவைக்கும் பிம்ப பேர் உண்டாயிற்று. அது எதற்கு பிரதிபிம்பம்? அதற்கு எது மூல பிம்பம்? அம்பாள் உதடேதான் அதற்கு மூல பிம்பம். ஒரு விளையாட்டாக அம்பாள் அந்த காயின் பளபளப்பான தோலியின் மேல் தன் உதட்டின் பிரதிபிம்பம் விழப்பண்ணித்தான் அதை செக்கச் சிவக்க ஆக்கி பிம்பம் என்கிற பெயர் பெறும்படியாக பண்ணியிருக்கிறாள். இருந்தாலும் அதற்கு மூல பிம்பத்தின் சிவப்பு வரவில்லைதான். மூலம் மாதிரி சிவக்கணும் என்று அது எகிரி பார்த்ததாம். அத்யாரோடும் என்று ஆச்சாரியாள் போட்டிருக்கிறார். அதற்கு சக்திக்கு மிஞ்சி எகிறுவது என்று அர்த்தம். அப்புறம் இதென்ன பைத்தியக்காரத்தனம், அம்பாள் உதட்டுக்கு நாம் ஈடாவது என்றால் நடக்கக்கூடியதா என்று வெட்கப்பட்டு கொண்டு சும்மா இருந்து விட்டதாம். கதமிவ ந விலஜேத, எப்படி வெட்கப்படாமல் இருக்கும் என்று ஆச்சாரியாள் கேட்கிறார். வெட்கத்திலும் சிவப்பு ஏறுவது உண்டல்லவா, நாணி சிவந்து என்பார்கள். அப்படி இன்னும் சிவப்பாகணும் என்ற முயற்சியை வெட்கப்பட்டு கொண்டு விடுவதிலேயே அந்த கோவை பழம் இன்னும் கொஞ்சம் சிவந்து விடுகிறது. இருந்தாலும் மூல பிம்பத்துக்கு ஈடாக முடியவில்லை. அப்படிப்பட்ட பிரதிபிம்பத்தை போய் மூல பிம்பமான அம்பாளுக்கு உவமையாக சொல்வது ஒரு தாயாரை அவள் குழந்தையின் ஜாடையாய் இருக்கிறாள் என்று சொல்கிற மாதிரி அசம்பாவிதம்தானே. அம்பாளுடைய உதடு உவமை அற்றது என்று தாத்பரியம்.